வருகை தந்திருக்கக்கூடிய பெற்றோர்கள், இந்த போட்டியிலே கலந்து கொண்டு பரிசினை பெற இருக்கக்கூடிய குழந்தைகள், என்னை இங்கே வரவேற்றிருக்கக்கூடிய வினா ஸ்ரீ யோகா மையத்தினுடைய நிர்வாகிகள், அத்துணை மாநிலங்கள் இருந்தாலும் தமிழ்நாடு கலாச்சாரம் மிகுந்த நாடு. அந்த கலாச்சாரம் மிகுந்த நாட்டிலே பரதம், யோகம், சித்தம், சிலம்பம், பறையாட்டம், தப்பாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம், மிருதங்கம். மிருதங்கம் என்றாலும் வடநாட்டிலாக இருக்கலாம், ஆனால் நாதம், நாதஸ்வரம் நம்முடைய இசை. இத்தனை பண்பாடுகளை கொண்டது தமிழ்நாடு. ஆகையினால்தான் தமிழ்நாடு வந்து இந்த இந்தியாவிலே இன்றைக்கு வளர்ச்சி பாதையிலே இருக்கிறது என்றால், அது கலையாக இருந்தாலும் சரி, கலாச்சாரமாக இருந்தாலும் சரி, பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, மக்களுடைய வாழ்வாதாரமாக இருந்தாலும் சரி, மக்களுடைய ஒருங்கிணைப்பாக இருந்தாலும் சரி, மக்கள் கலந்து வாழ்வது, அத்துணை சமுதாயமும் அத்துணை மாநில மக்களும் ஒருங்கிணைந்து வாழக்கூடிய ஒரு நாடு நம் நாடு தமிழ்நாடு.